நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள சேரம்பாடி காப்பிக்காடு பகுதியில் தேயிலை தோட்டத்தில் முகாமிட்டிருக்கும் காட்டு யானைகளால் தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பெரும்பாலான பகுதிகளில் காட்டு யானைகளை நடமாட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்து வரும் நிலையில் சேரம்பாடி காஃபிக்காடு பகுதியில் இன்று மூன்று யானைகள் கொண்ட கூட்டம் தேயிலை தோட்டத்தில் முகாமிட்டுள்ளன. சாலையை கடந்த காட்டு யானையால் அச்சாலையில் பயணித்த வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். பின்பு தேயிலை தோட்டத்தில் முகாமிட்ட காட்டு யானைகள் மேய்ச்சலில் ஈடுபட்டன. இதனால் அந்த பகுதியில் தேயிலை பறிக்க செல்லும் தொழிலாளர்கள் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். தொடர்ந்து வனத்துறையினர் காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். காட்டு யானைகள் முகாமிட்டுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.